தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவையொட்டி சென்னை பூந்தமல்லி அருகே வெள்ளவேடு தனியார் நர்சரி பள்ளி மழலைகள் 300க்கும் மேற்பட்டோர் மெழுகுவர்த்தி ஏந்தி 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர்.
ஏழைகளுக்கெல்லாம் ஒரு தலைவனாக இருந்த புரட்சிக் கலைஞர் கேப்டன் அவர்கள் மறைவு செய்தி அனைவரையும் மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியது. லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்கள். அவர் வாழ்க்கையில் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்னவென்றால், உன்னால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். அடிப்படையில் மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு நடிகராக உருவாகி பசி பட்டினி உள்ளிட்ட அந்த கஷ்டங்களை அனுபவித்ததால் தன்னை நாடி வருபவர்கள் யாரும் பசியார வயிறார சாப்பிட்டு பசி இல்லாமல் செல்ல வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோள். அவருடைய வாழ்க்கையில் நடிகராக இருந்து பின்பு ஒரு அரசு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற அரசியல் கட்சியை உருவாக்கி பொதுமக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அரசியலுக்கு வந்தவர். அரசியல் என்றால் பொதுநலம், பொதுநலம் என்றால் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் பொதுநலம். அந்த பொதுநலத்தை நாம் பேணி காக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையில் அவர் சொல்லிக் கொடுத்த பாடம் மற்றவருக்கு உதவுங்கள் என்பதை நீங்களும் நீங்க நாளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச உதவியை மத்தவங்களுக்கு செய்யுங்க. நல்லா படிங்க, பெரிய லெவலுக்கு வாங்க, டாக்டர், இன்ஜினியர், உங்களால என்ன எவ்வளவு படிக்க முடியுமோ IAS, IPS அது மாதிரி வாங்க. அந்த மாதிரி நீங்க உயர் பதவிக்கு வரும்போது உங்களால முடிஞ்ச உதவியை மத்தவங்களுக்கு செய்யுங்க. ஒரு டாக்டரா இருக்கீங்கன்னா உங்களை நாடி ஒரு ஏழை வந்தாங்கன்னா அவங்களால சிகிச்சைக்கு முடியலன்னா நீங்க ஃப்ரீயா அவங்களுக்கு வந்து வைத்தியம் பாருங்க. ஒரு IAS கலெக்டரா இருந்தீங்கன்னா யாரெல்லாம் ஏழைங்க இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்க. யாரெல்லாம் முடியாம இருக்காங்களோ அவங்கெல்லாம் உதவி பண்ணுங்க. டீச்சர் சொல்றதை கேளுங்க. டீச்சர் சொல்றதை கேட்டு நல்லா படிங்க. வாழ்க்கையில மற்றவங்களுக்கு நாம் உதவணும், இன்னொருத்தருக்கு நாம முடிஞ்சதை உதவியை இன்னொருத்தர் செய்யணும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் தான் நம்ம திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த பாடம். உன்னால் முடிந்தவரை இயன்றதை செய், இல்லாதவர்க்கே என்று அவர் சொல்லிக் கொடுத்தார். அதுபடி நீங்க வளர்ந்து நாளைக்கு பெரிய ஆள் ஆனீங்கன்னா அதுபடி நீங்க நடக்கணும்னு கேட்டுக்கிறேன்.